Praise the Lord. இதுதான் எங்கள் வீட்டு க்ரிப்பு. எங்கள் வீட்டு ஆல்ட்ருக்கு கீழே இந்த க்ரிப்பை செட் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலி கொஞ்சம் சின்ன இடத்துல வந்து இந்த க்ரிப்பை செட் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு மாதா டிவிக்கு ரொம்ப thanks, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்ததுக்காக ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து ஜெருசலம் ஃபோர்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து நான் இந்த கான்செப்ட்னா ஒரு கம்பேரிசன் இருக்கணும் அப்படின்னு. நம்ம இயேசு கிறிஸ்து வந்து ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா இருந்தாலும் அவர் வந்து ஒரு மாட்டு தொழுவத்தில் வந்து அவர் பிறந்தார். நமக்காக, நம்ம பாவங்களுக்காக, நம்ம திருப்பி நம்ம கடவுளோடு அவரை நம்மளை இணைச்சி வைக்கணுன்ற நம்ம மேலே வச்ச அன்புக்காக அவர் வந்து ஒரு ஏழ்மையான ஒரு இடத்துல பிறந்தார். இப்போது நம்ம வீட்டில் வர இந்து சகோதரர்கள்லாம் பார்க்கும்போது அவங்க நினச்சிப்பாங்க, குடிலில் பிறந்தாங்கன்னா அப்போ அந்த காலத்தில் அதுதான் இருந்திருக்குமோ, ஒரே ஆப்ஷனாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்க யோசிக்க தோணும் இல்லையா, இத்தனை வசதி அந்த காலத்துலேயே இவ்வளோ ராஜாக்கள்லாம் இருக்கும்போதும் இவ்வளோ வசதிகள் இருக்கும்போதும் ஏன் ஒருத்தர் இவ்வளோ கஷ்டத்தில் பிறக்கணும், ஒரு கடவுளாக ஒரு மாட்டுத் தொழுவத்தில் ஏன் பிறந்தாருன்ற அவங்களுக்கு ஒரு கேள்வி வரணும் அப்படின்றதுக்காண்டி இந்த க்ரிப்பை நான் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
Thank you, thank you for வாட்சிங். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. Happy Christmas.